தமிழின அழிப்புக்கு சர்வதேச நீதி வேண்டி வடக்கு கிழக்கில் இன்று மாபெரும் போராட்டங்கள். விடுதலை கவனஈர்ப்பின் இரண்டாம் நாள் நிகழ்வுகள் கிட்டுப்பூங்காவில் நடைபெற்றன. செம்மணி புதைகுழியில் சவப்பெட்டியில் அடக்கம் செய்யப்பட்ட சடலம் அடையாளம் மீளவும் மூடப்பட்டது. தமிழரசு கட்சிக்குள் முடிந்துவிடும் வேலையை கஜேந்திரகுமார் செய்கின்றார். CVK Sivagnanam சீற்றம். நல்லூரான் மகோற்சவம் செவ்வாயன்று ஆரம்பம். ஏற்பாடுகள் மும்முரதம். தாய்லாந்து கம்போடியா மோதலால் பெரும் பதற்றம். முகாம்களில் 1,38,000 மக்கள் தஞ்சம். தமிழின அழிப்புக்கு சர்வதேச நீதி பொறிமுறையை வலியுறுத்தி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இன்று மாபெரும் போராட்டங்கள் நடைபெறவுள்ளன. வடக்கு கிழக்கு சமூக இயக்கத்தின் ஏற்பாட்டில் வடக்கு கிழக்கின் 8 மாவட்டங்களிலும் சமநேரத்தில் காலை 10 மணிக்கு இந்த போராட்டங்கள் இடம்பெறவுள்ளன. யாழ்ப்பாணத்தில் செம்மணி மனித புதைகுழி பகுதியிலும், முல்லைத்தீவில் மாவட்ட செயலகத்துக்கு அருகாமையிலும், கிளிநொச்சியில் கந்தசுவாமி கோவிலுக்கு அருகாமையிலும், வவுனியாவில் புதிய பஸ் நிலையத்திற்கு அருகாமையிலும், மன்னார் நகர பகுதியிலும், அம்பாறையில் திருக்கோவில் பகுதியிலும், மட்டக்களப்பில் காந்தி பூங்கா பகுதியிலும், திருகோணமலையில் சிவன் கோவில் முன்பாகவும் இந்த போராட்டங்கள் இடம்பெறவுள்ளன. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் எடுக்கப்படும் இலங்கை தொடர்பான தீர்மானம் வலுப்பெறும் வகையில் இந்த போராட்டங்களை ஏற்பாடு செய்துள்ளோம் என வடக்கு கிழக்கு சமூக இயக்கத்தினர் தெரிவித்துள்ளனர். ஸ்ரீலங்காவின் சிறைகளில் படுகொலை செய்யப்பட்ட தமிழரசியல் கைதிகளுக்கு நீதி வேண்டிய நினைவேந்தலும் நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களது விடுதலையை நோக்கிய விடுதலை என்னும் துணைப்பொருளிலான கவனஈர்ப்பின் இரண்டாம் நாள் நிகழ்வுகள் நேற்று தினம் கிட்டு பூங்காவில் நடைபெற்றன. குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் எம் கோமகனின் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இரண்டாம் நாள் நிகழ்வுகளில் சிறைப்படுகொலை நினைவேந்தல் மற்றும் அரங்க நிகழ்வுகள் நடைபெற்றன. மேலும் விடுதலை நீர் கையளிப்பு, சிறைக்கூடருணர் கண்காட்சி ஆகிய இரு தினங்களாக நடைபெற்று வருவதோடு தாயகத்தின் கிழக்கு பிராந்தியத்திலிருந்து விடுதலை நீர் கையளிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. குறித்த நிகழ்வின் போது மத தலைவர்கள், அரசியல் கட்சி செயற்பாட்டாளர்கள், அரசியல் கைதிகளின் குடும்பத்தினர், விடுவிக்கப்பட்ட முன்னாள் அரசியல் கைதிகள், குடிமக்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், பொதுமக்கள் என பெருந்திரளானோர் பங்கு பெற்றிருந்ததோடு விடுதலை நீர் கையளிப்பிலும் ஈடுபட்டிருந்தனர். கருப்பு ஜூலை கலவரத்தின் போது ஸ்ரீலங்காவின் வெலிக்கடை சிறைச்சாலையில் தமிழின அழிப்பின் அங்கமாக தமிழரசியல் கைதிகள் படுகொலை நாட்களில் அவற்றினை நினைவு கூர்ந்து குறித்த விடுதலை கவனஈர்ப்பு நிகழ்வுகள் நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்ட செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் மேலும் மனித புதைகுழிகள் இருக்கலாம் என சந்தேகத்தின் அடிப்படையில் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட புதிய பகுதியான தடயவியல் அகழ்வாய்வு தளம் 2இலிருந்து சட்ட ரீதியாக உடற்கூற்று பரிசோதனை செய்யப்பட்டு பிரேத பெட்டியில் அடக்கம் செய்யப்பட்ட சடலம் ஒன்று அடையாளம் காணப்பட்டது.
செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட செம்மணி மனித புதைகுழிக்கு அருகில் மேலும் புதைகுழிகள் இருக்கலாம் என செய்மதி படங்கள் மூலம் சில பகுதிகள் சந்தேகத்தின் அடிப்படையில் அடையாளப்படுத்தப்பட்டு தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவாவினால் நீதிமன்றத்தில் அறிக்கையாக சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அதில் ஒரு பகுதியில் நீதிமன்ற உத்தரவிற்கமைய யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியல் துறை மாணவர்கள் மற்றும் நல்லூர் பிரதேச சபையின் பணியாளர்களின் உதவியோடு அகழ்வு பணிகள் கடந்த ஜூலை 2ஆம் தேதி ஆரம்பமாகின. மேலும் அந்த பகுதி தடயவியல் அகழ்வாய்வு தளம் 2 என நீதிமன்றத்தினால் பிரகடனப்படுத்தப்பட்டிருந்தது. இந்நிலையில் நேற்று தினம் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் 20ஆம் நாள் அகழ்வு பணிகள் இடம்பெற்ற நிலையில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் 2இலிருந்து சட்டரீதியாக உடற்கூற்று பரிசோதனை செய்யப்பட்டு பிரேத பட்டியல் அடக்கம் செய்யப்பட்ட சடலம் ஒன்று அடையாளம் காணப்பட்டது. அந்த சடலம் நீதிமன்றத்தின் உத்தரவிற்கமைய உடற்கூற்று பரிசோதனை செய்யப்பட்டது என்பதை சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லையா நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்றதன் அடிப்படையில் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கமைய அது மீளவும் மண் போட்டு பாதுகாப்பாக மூடப்பட்டுள்ளது. தடயவியல் அகழ்வாய்வு தளம் 2இல் தொடர்ந்தும் அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. யாழ் செம்மணி மனித புதைகுழியில் இருந்து குழந்தைகளுக்கு பாலூட்டும் போதில் அடையாளம் காணப்பட்ட பகுதியில் குழந்தையின் எண்பு தொகுதியொன்று நேற்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழிக்கு அருகில் மேலும் புதைகுழிகள் இருக்கலாம் என செய்மதி படங்கள் மூலம் சில பகுதிகள் சந்தேகத்தின் அடிப்படையில் அடையாளப்படுத்தப்பட்டு தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவாவினால் நீதிமன்றத்தின் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அந்த பகுதி தடயவியல் அகழ்வாய்வு தளம் 2 என நீதிமன்றத்தினால் பிரகடனப்படுத்தப்பட்டு அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் 17ஆம் நாள் அகழ்வு பணிகள் இடம்பெற்ற போது குழந்தைகளுக்கு பாலூட்டும் போத்தல் ஒன்றும் வெள்ளை நிற ஆடையொன்றும் அடையாளம் காணப்பட்டிருந்தன. இந்நிலையில் அந்த பகுதியில் இருந்து குழந்தையின் எண்பு தொகுதியொன்றும் அடையாளம் காணப்பட்டு நேற்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. மனித புதைகுழி காணப்படும் செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்திற்குள் அத்துமீறி உள்நுழைந்து புகைப்படம் எடுத்த மதகுரு தலைமையிலான குழுவினரால் பெரும் சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. மனித புதைகுழி காணப்படுவதற்காக நீதிமன்றத்தால் அடையாளம் காணப்பட்டு அகழ்வு பணி இடம்பெறும் இடத்துக்கு நேற்று தினம் கத்தோலிக்க மதகுருவின் சிபார்சுடன் கூடிய கடிதம் ஒன்று உள்நுழைந்து புகைப்படம் எடுத்தவர்களை போலீசார் அங்கிருந்து வெளியேற்றினர். இவ்வாறு வெளியேற்றப்பட்டவர்கள் அகழ்வு பணி இடம்பெறும் இடத்தில் அனுமதியின்றி எடுத்த நிழல் படங்களும் போலீசாரால் அழிக்கப்பட்டன. தமிழரசு கட்சிக்குள் முடிந்துவிடும் வேலையை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தில் செய்கின்றார் என தமிழரசின் பதில் தலைவர் CVK Sivagnanam கடுமையாக குற்றம் சாட்டியுள்ளார். யாழ்ப்பாணம் கல்வியங்காட்டிலுள்ள அவரது அலுவலகத்தில் நேற்றைய தினம் ஊடக சந்திப்பு ஒன்று அவர் நடத்தியிருந்தார். இதன்போது ஜெனீவாவிற்கு கடிதம் அனுப்ப கஜேந்திரகுமார் முன்னெடுத்துள்ள முயற்சி தொடர்பிலான கேள்விக்கு பதில் வழங்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதில் நல்ல விஷயம், சபாநாயகர் வந்து பங்கேற்றது நல்ல விஷயம், ஏனையோர் பங்கு பெற்றது நல்ல விஷயம். ஆனால் அதில் ஒரு அரச கட்சி நிகழ்வாக அது மாற்றப்பட்டது என்பது போல தோன்றுகிறது. ஏனென்றால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வருகிற பொழுது தமிழ் தேசியம் சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஸ்ரீதரனை காணவில்லை, கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை காணவில்லை. அப்போ அவர்கள் எல்லாருமே புறங்கடித்து ஒரு நிகழ்வு நடக்கிறது. அதுக்கும் தமிழ் முத்தமிழ் அறிஞர் பேரால் நடக்கிறது என்றால் இதற்கான அதிருப்தியை பதிவு செய்ய வேண்டிய கடப்பாடு இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவர் அல்லது பதில் தலைவர் என்ற வகையில் எனக்கு முக்கியமான கடப்பாடாக இருக்கிறது. அதனை பகிரங்கமாக பதிவு செய்ய விரும்புகின்றேன்.
மாலைதீவு ஜனாதிபதி முகமது முய்சுவின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி anurakumara dissanayake நாளைய தினம் மறுதினம் திங்கட்கிழமை உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு மாலைதீவுக்கு செல்லவுள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் அவர் மாலைதீவுக்கு மேற்கொள்ளும் முதல் பயணமாக இது அமைகின்றது. 1965ஆம் ஆண்டு ஜூலை 29ஆம் தேதி இரு நாடுகளுக்கும் ராஜதந்திர உறவுகளை ஆரம்பித்து 60வது ஆண்டு நிறைவை இந்த ஆண்டு கொண்டாடுவதால் இந்த உத்தியோகபூர்வ விஜயம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்துள்ளது. இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துதல், வர்த்தகம் மற்றும் பிராந்திய ஒத்துழைப்பு தொடர்பில் இரு நாட்டு தலைவர்களுக்கும் கலந்துரையாடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மாலைதீவு இலங்கைக்கிடையிலான சுதந்திர வர்த்தக வலயத்தை உருவாக்குவதை நோக்கமாக கொண்ட ஒப்பந்த பேச்சுவார்த்தையும் நடத்தப்படவுள்ளது. வடக்கு மாகாண இலங்கை போக்குவரத்து சபை தொழிலாளர்களின் ஊடகவியலாளர் சந்திப்பு நேற்று தினம் கோண்டாவில் இலங்கை போக்குவரத்து சபை சாலையில் இடம்பெற்றது. இதன்போது வடமாகாண ஆளுநரின் செயற்பாடு தொடர்பில் தொழிலாளர்கள் அதிருப்தி வெளியிட்டனர்.
இந்த யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையில் தனியார் துறையினருக்குத்தான் அங்கே பேருந்து நிலையம் இல்லை. அவர்களுக்காக கட்டப்பட்ட பேருந்து நிலையம்தான் அதிலிருந்து 150 மீட்டர் தூரத்திலே தனியார் பேருந்து நிலையம் இருக்கின்றது. ஆகவே கடந்த வருடம் அல்லது கடந்த காலங்களில் இவ்வாறான பிரச்சனைகள் தொடர்ச்சியாக வந்த வண்ணமே இருக்கின்றது. அந்த வகையில் கடந்த வருடம் கூட அங்கே முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவருடைய நெறிப்படுத்தலில் இரண்டு பகுதியினரையும் அங்கே ஆளுநர் அலுவலகத்தில் சந்தித்து அதன் தொடர்ச்சியாக இலங்கை போக்குவரத்து சபை, இலங்கை போக்குவரத்து அமைச்சருடைய செயலாளர் மற்றும் இலங்கை போக்குவரத்து தலைவர் அவருடைய பிரதிநிதி, அடுத்ததாக தனியார் சங்கம் அல்லது யாழ் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பிரதிநிதிகள், இலங்கை போக்குவரத்து சபை நிர்வாகிகள் உட்பட அனைவரும் இணைந்து இதற்கு ஒரு நிரந்தர தீர்வை முன்வைக்க வேண்டும் என்பதற்காக இரண்டு பேருந்து நிலையத்தினையும் பார்வையிட்டு இறுதியாக இணைந்த நேர அட்டவணை, அந்த 60க்கு 40 என்ற அந்த இணைந்த நேர அட்டவணையை தயாரித்து இலங்கை போக்குவரத்து சபை யாழ் மத்திய பேருந்து நிலையத்திலிருந்தும் தனியார் போக்குவரத்து தனியார் பஸ் நிலையத்திலிருந்தும் ஆரம்பிக்கப்பட்டு பொதுவான ஒரு இடத்திலிருந்து செயலாற்றுவதென தீர்மானிக்கப்பட்டு.
சங்கத்தினுடைய தலைவர் கூறியிருந்தார்.
இந்த மத்திய பேருந்து நிலையத்தின் ஊடாகத்தான் தங்களுக்கு போக்குவரத்து இடையூறுகள் நடைபெறுவதாக கூறியிருந்தார். தாங்கள் வீதிகளில் வைத்து பேருந்துகளை செலுத்துவதாகவும் கூறியிருந்தார். அந்த வகையிலே அவர்களுக்கு கட்டப்பட்டிருந்த அந்த பேருந்து நிலையத்தில் வைத்து அவர்கள் சேவையை ஆற்றுவார்களாக இருந்தால் அவர்களுக்கு வீதியில் ஏற்படுகின்ற இடைஞ்சல்கள் ஏற்படாது. ஏனெனில் எங்களுக்கும் எங்களுடைய பேருந்து நிலையம் இருக்கின்றது. அதனால் நாங்கள் வீதிகள் இடையூறுகள் எதுவும் செய்யவில்லை.
வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோற்சவம் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை காலை 10 மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளது. அதனை முன்னிட்டு ஆலய வெளிவீதியை சுற்றி சிவப்பு வெள்ளை துணிகள் கட்டப்பட்டு திருவிழாவுக்கான ஏற்பாடுகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. ஆலயத்தின் வருடாந்த பெருந்திருவிழா எதிர்வரும் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 10 மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக தொடர்ந்து 25 நாட்கள் மகோற்சவ திருவிழாக்கள் நடைபெறவுள்ளன. மகோற்சவ திருவிழாக்களின் 10ஆம் திருவிழாவான மஞ்ச திருவிழா எதிர்வரும் 7ஆம் திகதியும், 22ஆம் திருவிழாவான மாம்பழ திருவிழா எதிர்வரும் ஆகஸ்ட் 19ஆம் திகதியும், 24ஆம் திருவிழாவான தேர் திருவிழா ஆகஸ்ட் மாதம் 21ஆம் திகதி காலையும், மறுநாள் 22ஆம் திகதி காலை தீர்த்த திருவிழாவும் நடைபெற்று மாலை தினம் கொடியிறக்கம் நிகழ்த்தப்படுவதோடு மகோற்சவம் நிறைவு பெறும். தாய்லாந்து கம்போடியா இடத்தில் நடைபெற்று வரும் இராணுவ மோதல் காரணமாக எல்லையில் பதற்ற நிலை அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக எல்லை பகுதியில் வசிக்கும் இரு நாடுகளைச் சேர்ந்த மக்களும் பாதுகாப்பான இடங்களுக்கு நகர்ந்து வருகின்றனர். தாய்லாந்து எல்லையிலிருந்து 1,38,000 பேர் பாதுகாப்பான இடங்களை சென்றுள்ளனர் என அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்டை நாடுகளான தாய்லாந்து, கம்போடியா இடையே நீண்ட காலமாக எல்லை பிரச்சினை இருந்து வருகின்றது. தாய்லாந்தின் சூரியன் மாகாண எல்லையில் உள்ள தாமியோன் தோம் எனும் இந்து கோயிலை மையமாக வைத்து இந்த எல்லை பிரச்சினை இருந்து வருகின்றது. இந்த கோவில் தங்கள் நாட்டுக்கு சொந்தமானது என கம்போடியா கூறி வரும் நிலையில் தாய்லாந்து அது தங்கள் நாட்டுக்குரியது என உரிமை கோரி வருகின்றது. இந்த நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையே எல்லையில் மீண்டும் பதற்றம் அதிகரித்து இராணுவ மோதல்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இந்த மோதல் காரணமாக தாய்லாந்தின் எல்லையோர மக்கள் 1,38,000 பேர் தங்கள் பகுதியில் இருந்து வெளியேறி பாதுகாப்பான இடங்களுக்கு சென்றுள்ளனர். இவர்களில் பலர் அரசை ஏற்படுத்தி உள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இரு நாட்டு இராணுவத்துக்கிடையேயான மோதல் காரணமாக தாய்லாந்தில் 15 பேர் உயிரிழந்துள்ளனர். இவர்களில் 14 பேர் பொதுமக்கள் என்றும் ஒருவர் இராணுவ வீரர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 46 பேர் காயமடைந்துள்ளனர். இவர்களில் 15 ராணுவ வீரர்கள் உள்ளடங்குகின்றனர். ராணுவ மோதலுக்கு கம்போடியா தான் காரணம் என குற்றம் சாட்டியுள்ள தாய்லாந்தின் தற்காலிக பிரதமர் பும்தம் வெச்சாயாய் மோதல் முடிவுக்கு வராவிட்டால் அது போராக வெடிக்கும் என எச்சரித்துள்ளார். அவர் பாங்காக்கில் செய்தியாளரிடம் கருத்து தெரிவிக்கையில், நாங்கள் அண்டை நாடுகள் என்பதால் சமரசம் செய்ய முயற்சித்தோம். அதே நேரத்தில் அவசர காலங்களில் உடனடியாக செயல்பட எங்கள் நாட்டு ராணுவத்துக்கு நாங்கள் உத்தரவிட்டுள்ளோம். நிலைமை மோசமடைந்தால் அது போராக உருவாகலாம். இருப்பினும் இப்போதைக்கு அது மோதல் என்ற அளவில் மாத்திரமே உள்ளது என தெரிவித்துள்ளார்.
தாய்லாந்து ராணுவத்தின் தாக்குதல் காரணமாக கம்போடியா எல்லையில் வசிக்கும் மக்களும் வெளியேறி வருகின்றனர். எல்லையிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கம்போடிய நகரமான சாம்ராங்கில் இருந்து பலரும் பொருள்களுடன் வாகனங்களில் வேகமாக வெளியேறி வருகின்றனர் என பத்திரிகை செய்திகள் தெரிவிக்கின்றன.